வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டோமேட்டிக் சிக்கன் ஃபீடர். அதாவது நம்ம கடைகளில் தீவனத்தட்டு வாங்கி காசை வீணடிக்காமல் ஒரு போல்டு, தென் ஒரு ஸ்க்ரூ, அப்புறம் ஒரு வாசர், இதை வச்சு நம்ம எப்படி, இது மட்டும் இருந்தால் போதும். இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு 8 ரூபாயிலேருந்து 12 ரூபா. இதை வச்சு நம்ம எப்படி ஃபீடர் மேக் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். உங்கள் வீட்டில் பழைய பாட்டில் ஏதாவது இருக்கும், இந்த மாதிரி பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில் தான். இதை எடுத்துக்கங்க. இதை எடுத்துக்கிட்டு இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை மூடி நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த மூடியையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அதில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இதுக்கு இதோட பெருசாக இந்த மாதிரி ஒரு டப்பு ஒன்று எடுத்துக்கங்க. இது ஸ்வீட் பாக்ஸ் டப்பா தான் இது. இந்த மாதிரி இப்படி கவுத்து வைக்க போகிறோம். இதை அப்படியே வச்சிட்டோம்னா ரெடியா அப்படின்னு கேட்டால் அது ஆகாது. ஒரு சில செட்டப் பண்ணணும் நம்ம. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இருக்க ஸ்க்ரூவை எடுத்து நம்ம அந்த மூடியில் என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பாருங்கள், இந்த மூடியில் குத்தூசி வச்சு இப்படி ஒரு ஓட்டை போடுறோம். இந்த ஓட்டை எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நம்ம ஸ்க்ரூவை இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதில் இந்த மெதுவாக ஓட்டை போட்டுக்குங்க. அந்த ஸ்க்ரூ போகிற அளவுக்கு நீங்கள் ஓட்டை போடணும். சரி, இப்போ பாருங்கள், இந்த ஸ்க்ரூ உள்ளே போதான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சரி, கொஞ்சம் டைட்டாக போகுது. ரொம்ப லூஸாகவும் ஓட்டை போட்டுறாதீங்க, அதேமாதிரி ரொம்ப டைட்டாகவும் ஓட்டை போட்டுறாதீங்க, மூடியெல்லாம் தெரிச்சிரும். ரைட், இப்போது இதை வச்சு லைட்டாக உள்ளே போகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு, நம்மகிட்ட வாசர் இருக்குது, வாசரை வெளியில் போட்டாலும் சரி, நீங்கள் உள்ளே போட்டாலும் சரி. இப்போ என்ன பண்ணணும்னா, ஓட்டை போட்ட மூடியை கரெக்டாக இந்த ஒயிட் கலர் பாக்ஸில் சென்டராக வச்சு ஒரு மார்க் பண்ணுறோம். சரி, இப்படி மார்க் பண்ணியாச்சு. இப்போது மார்க் பண்ண இடத்துல அதே மாதிரி நம்ம குத்தூசி வச்சு ஓட்டை போடுறோம். இங்கே தான் ஒரு பிரச்சனை நடந்துடுச்சு, பாக்ஸு உடஞ்சிருச்சுங்க. அவ்வளோதான், டோட்டலாக வேஸ்ட்டாக போச்சு. நான் என்ன பண்ணியிருக்கணும், சால்ட்ரிங் அயன் வச்சு ஏதாவது செஞ்சுருக்கணும். ஸோ வேறு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டேன். அது சர்க்கிள் கலரில், சர்க்கிளில் இல்லை, இந்த ஸ்கொயரில் தான் இருக்குது ஸ்வீட் பாக்ஸ் அப்படின்னா, இந்த பாருங்கள், இதை எடுத்துக்கலாம். நீங்கள் இதை எடுத்து ஏற்கனவே நான் ஓட்டை போட்டிருக்கேன், குத்தூசி வச்சு தான் ஓட்டை போட்டிருக்கேன். நல்லா ஓட்டை விழுந்துடுச்சு, உடையலை. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், அந்த ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள், ஸ்க்ரூவாக மாட்டிருங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. சரி, இதோட வேலை முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. நல்லா ஒரு நோஸ் பிளேயர் வச்சு இந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணிடுங்க. அந்த மூடி வந்து உள்ளே லூஸாக இருக்கக்கூடாது, அசையக்கூடாது. ஏன்னா அப்போ தான் நீங்கள் இந்த பாக்ஸை வச்சு பிடிச்சிக்கிட்டே நீங்கள் கீழே உள்ள ஃபீடருக்கு போடுற பாக்ஸை டைட் பண்ண முடியும். இந்த லிட்டை வச்சு அந்த பாக்ஸை டைட் பண்ண முடியும். அவ்வளோதான், முடிஞ்சுது. இதில் என்ன பண்ணணும்னா அதில் ஓட்டை போட போகிறோம். அதில் சுற்றி எல்லா பக்கமும் ஓட்டை போட்டுருங்க. இது எப்படி ஓட்டை போடுவீங்கன்னா, என்கிட்ட சால்ட்ரிங் அயன் இருக்குது, நான் ஓட்டை போட்டுருவேன் இதை வச்சு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நான் ஓட்டை போட்டுருவேன் சால்ட்ரிங் அயனில் சுற்றி. ஆனால் நீங்கள் எப்படி ஓட்டை போடலான்னா, ஒரு கேண்டிலை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு நீங்கள் அந்த மாதிரி ஓட்டை போடலாம். அதில் ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஸ்க்ரூ ட்ரைவர் உள்ளே போதா? அந்த மாதிரி லிட்டுக்கிட்டே ஓட்டை போட்டாலும் சந்தோஷம்தான். ஏன்னா கீழே இருக்க ஃபீடெல்லாம் வரணும்ல. அதனால் லிட்டுக்கிட்டே இந்த ஓட்டை எதுக்குன்னா, நம்ம இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இதில் ஒரு 3 ஓட்டை போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா பெருசாகவே ஓட்டை போட்டுக்குங்க. ரொம்ப பெருசாக போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3/4 இன்ச்சு இல்லை ஒரு 1/2 இன்ச்சு ஓட்டை சுற்றி போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். முடிஞ்சுது. நம்மளோட கோழிக்கு தேவையான ஆட்டோமேட்டிக் ஃபீடர் ரெடி. இந்த டப்பா நிறையா நம்ம தீவனத்தை ரொப்பிட்டோம்னா, ரொப்புன காட்சியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான். இதே மாதிரி வச்சு ஸ்க்ரூவை டைட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஓட்டை போட்டுக்கிட்டு அப்புறமா அதை டைட் பண்ணாலும் சந்தோஷம்தான். இதெல்லாம் பண்ணாலும் சந்தோஷம்தான். ரைட், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம ஆட்டோமேட்டிக் ஃபீடர் ரெடி. இப்போ வந்து நம்ம தீவனத்தை கொட்ட போகிறோம். டைட் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான், தீவனத்தை கொட்டியாச்சு. அழகாக இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தான் டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். லிட்டை மூடும்போது இந்த மாதிரி நீங்கள் அடியில் பிடிச்சி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. அவ்வளோதான். கொஞ்சம் ஓட்டை ஒரு 3/4 இன்ச்சுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு வரைக்கும் ஓட்டை போட்டுக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஃப்ளோ ஆகி வரும் உங்களுக்கு ஃபீடு. அது சாப்பிட சாப்பிட காலியாயிரும். அடியில் ஒரு போல்டு நீட்டிகிட்டு இருக்கும். அந்த போல்டு இந்த நெட்டில் போய் ஃபிட் ஆயிரும். அதால் தட்டி விடவும் முடியாது, கீழேயும் விழாது அவ்வளோ ஃபீடும். இப்போ பாருங்கள் அங்கே எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். நமக்கு தெரியும் அதுக்கு தீவனம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நம்ம வந்து எல்லாமே சாப்பிடும், அடிச்சுக்காமல்.
ஒரு 2 டேஸ் அதுங்களே பழகிருங்க. வரிசையாக தலையை விட்டு நின்று மேலே ஏறுற வேலை இந்த வேலையெல்லாம் இருக்காது. அதை சுற்றி எப்படி நிற்கிது பாருங்கள். இது மாதிரி எண்ணிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது இதே மாதிரி இன்னும் ஒரு 2-3 பாக்ஸ் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். சரி, அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட உங்கள்கிட்ட வந்து இப்போ வந்து ஃபீடர், ஆட்டோமேட்டிக் ஃபீடர் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா வாட்டர் ஃபீடரும் நம்மகிட்ட இருக்குது. இப்போ அதையும் பாருங்கள், அதையும் எப்படி செஞ்சு வச்சுருக்கேன்னு. அது வாட்டர் ஃபீடோட விலை எவ்வளோன்னா ஜஸ்ட் ஒரு 25 ருபீஸில் முடிஞ்சிச்சுங்க வாட்டர் ஃபீடு. அது நான் இந்த மாதிரிலாம் கூட போல்டு நட்டெல்லாம் வச்சு கூட செய்யலை. என்ன இப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? இப்போ பாருங்கள், இதோ பாருங்கள், இதுதான் நம்ம வாட்டர் ஃபீடர். கீழே இருக்குது பார்த்தீங்களா பேர்ட்ஸு வைக்கக்கூடிய அந்த வாட்டர் ஃபீடரோடது. அது நீங்கள் எங்கே கிடைக்கும்னா அக்வேரியத்தில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. இதோட விலை ஒரு 25 ருபீஸ் வரும். சிட்டினா ஒரு 50 ருபீஸ் சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு பழைய எம்டி வாட்டர் பாட்டில் எடுத்து அழகாக நீங்கள் இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதோட ஹூக் மாதிரி நீங்களே கம்பியில் செஞ்சு வைக்கலாம். வச்சிங்கன்னா அழகாக அங்கே பாருங்கள் குடிக்கிறத பழகிடும் எல்லாம். அவ்வளோதான். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.